கால பணம் பதினான்கு நாள் காசு என்று சொல்வார்கள். அந்த சேவை காலம் பணம் பற்றிய ஒரு அறிமுகத்தை வழங்குவதற்காக நான் இணைந்திருக்கின்றேன். ஒரு ஊழியர் ஒரு நிர்வாகத்தின் கீழ் ஐந்து வருட காலம் அல்லது அதற்கு அதிகமாக தொடர்ச்சியாக வேலை செய்துவிட்டு அந்த நிறுவனத்திலிருந்து ஓய்வில் செல்லும் போது அல்லது விலகிச் செல்லும் போது அவர் தொழில் புரிந்த அந்த நிறுவனத்தினால் அவருக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவை, நேரடியாக வழங்கப்படுகின்ற கொடுப்பனவை நாங்கள் பணிக்கொடை அல்லது சேவை கால கொடுப்பனவு என்று கூறுகின்றோம். குறித்த அந்த நபர் இறந்துவிட்டால் அவரை தங்கி வாழும் அவரது குடும்பத்தாருக்கு இத்தொகை வழங்கப்படுகின்றது. இந்த கொடுப்பனவானது உங்களது கடைசி சம்பளத்தின் அடிப்படையில் நீங்கள் தொழில் புரிந்த வருடங்களுக்கு ஏற்ப கணக்கிடப்பட்டு இந்த கொடுப்பனவு உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. மாத சம்பளம் பெறுபவராயின் பதினைந்து நாட்கள், அதாவது அரை மாத சம்பளம் என்ற அடிப்படையிலும், நாட்சம்பளம் பெறும் ஒருவராயின் பதினான்கு நாட்கள் சம்பளம் என்ற அடிப்படையிலும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. உதாரணமாக ஒரு குறித்த நிறுவனத்தில் முப்பது வருடங்கள் வேலை செய்த ஒருவர் தான் இறுதியாக மாத சம்பளமாக ரூபாய் ஐம்பதாயிரம் பெற்றாராயின் அவருடைய அரை மாத சம்பளமான ரூபாய் இருபத்தைந்தாயிரத்தை ஒரு வருடத்துக்கு என கணக்கெடுத்து அதை முப்பது வருடங்களுக்கு அவருக்கு வழங்க வேண்டும். அதாவது இருபத்தைந்தாயிரத்தை முப்பதால் பெருக்கி ரூபாய் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அவருக்கு சேவை கால கொடுப்பனவாக அவருக்கு வழங்க வேண்டும். அதே போன்று ஆயிரம் ரூபாய் நாட்சம்பளம் பெறுகின்ற ஒரு தொழிலாளி குறித்த நிர்வாகத்தில் முப்பது வருடங்கள் சேவை செய்திருந்தால் ஒரு வருடத்துக்கு பதினான்கு நாட்சம்பளம், அதாவது பதினாலாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் முப்பது வருடங்களுக்கு ரூபாய் நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அவருக்கு சேவை கால கொடுப்பனவாக வழங்கப்பட வேண்டும். குறித்த ஒருவர் எந்த துறையில் வேலை செய்திருந்தாலும் அவர் பணியை விட்டு நீங்கி ஒரு மாத காலத்துக்குள் இந்த சேவை கால பணம் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு அந்த கொடுப்பனவை குறித்த நிறுவனம் அந்த தொழிலாளிக்கு வழங்க தவறும் பட்சத்தில் அவர்கள் மூன்று மாதம் வரை அந்த பணத்தை வழங்க அவர்கள் தாமதப்படுத்தினால் பதினைந்து வீதமும், ஆறு மாதம் வரை அவர்கள் தாமதப்படுத்தினார்களாயின் இருபது வீதமும், பன்னிரண்டு மாதங்கள் வரை அவர்கள் தாமதப்படுத்தினால் முப்பது வீதமும் மேலதிகமாக அந்த தொழிலாளிக்கு வழங்க வேண்டும். இந்த மேலதிக தொகையை உங்களுடைய உதவி தொழில் ஆணையாளரிடம் முறையிட்டு அவருடைய உதவியுடன் நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.